எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து வேலை தேடிட்டு இருக்கிறீங்களா? இல்லை சொந்தமாக வந்துட்டு யாருக்காவது தொழில் அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. இதில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. எங்கன்னு பார்த்தோம்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான். ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். ஃப்ரீயாக கோர்ஸ் சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெனிஃபிட்ஸும் இருக்குது. அது என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃப்ரீயாக வந்துட்டு பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு உங்கள் தொழில் துவங்கிறதுக்கு உண்டான லோனுமே வாங்கி தருவாங்க. என்ன கோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஃப்ரீயாக வந்துட்டு ஏசி, ஃப்ரிட்ஜு, மெக்க வாஷிங் மிஷின் இதனுடைய மெக்கானிக் அண்டு சர்வீஸ் கோர்ஸ் தான். இதை தான் வந்து சொல்லித்தராங்க. ஸோ அந்த இதனோட இமேஜஸ் தான் வந்து சைட்லேயுமே கொடுத்துருக்கேன். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் கற்றுக்கிறப்பயே வந்துட்டு புதுசாக நிறைய பேர் நமக்கு வந்து ஃபீல்டில் ஆல்ரெடி வந்து காம்படிஷன் இருப்பாங்க. நம்ம இனோவேட்டிவாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஐடியாவுமே இந்த கோர்ஸில் சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களோட தொழிலில் நீங்கள் மேம்படுறதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், அதுக்குண்டான ஒரு சில ஐடியாஸ் நீங்களாவே சுயமாக யோசிக்கிற மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சு சொல்லி கொடுப்பாங்க. இந்த ஏசி அண்டு ஃப்ரிட்ஜு மெக்கானிக் கோர்ஸுக்கு வந்துட்டு மெயினாக என்ன தேவைன்னா நமக்கு பொறுமை தேவை. நம்மளோட கஸ்டமரோட ப்ராப்ளம் என்னங்கிறத ஆக்டிவாக லிசன் பண்ணணும். லிசன் பண்ணிவிட்டு அந்த ப்ராப்ளத்துக்குண்டான சொல்யூஷன் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்குண்டான நிறைய சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கலாம் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. இதில் என்னென்ன சர்வீஸ்லாம் வந்துட்டு என்னென்ன பிரச்சனை வரும் ஒரு ஒரு மிஷின்லேயுமே அதை டீட்டெயில்டாக சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம மார்க்கெட்டில் லீடில் இருக்கணும், நம்ம சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்கணும்னா குயிக்காக சர்வீஸ் கொடுக்கணும். அதை எப்படி கொடுக்கலாம், என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியும் இதில் அப்படிங்கிறது உங்களோட தொழிலில் சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான மானிய தொழில் கடன்கள் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க, எப்படி வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்கியே கொடுப்பாங்க. உங்கள் தொழில் அமைக்கிறதுக்கு ஒரு சர்வீஸ் சென்டர் நீங்கள் வைக்கிறதுக்கு A C, fridge, washing machine, mixie இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டானது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கொடுக்குறதே பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தான். அதே மாதிரி அவங்களோட மானிய கடன்களை வந்து பேங்க்கில் வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில். இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் சொல்லித்தராங்க. ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் இருக்குது. எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், அரசினர் பொறி பொறியியல் கல்லூரி, வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு. நீங்கள் சித்தோடு ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுப்பாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா நீங்கள் வந்துட்டு மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம்.
நீங்கள் வந்து போய் கற்றுக்கிட்டு உங்களோட தொழிலை அமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. இது பார்த்தோம்னா free A C and fridge mechanic service course Erode மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் நீங்கள் நேரில் போகிறப்ப கொடுக்கணுன்னா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு Aadhaar card xerox, ration card xerox, voter I D இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ். ஏன்னா அதில் அந்த வேலைக்கு போகிறவங்க உங்கள் வீட்டில் யாராவது உறுப்பினர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு. லிமிட்டடான சீட்ஸ் தான் இருக்குது. அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நீங்கள் கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ், இதெல்லாம் நேரில் போகிறப்ப கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுக்கணும். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருக்குதுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இது வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு. என்ன டவுட்னாலும் கேட்கலாம். வேறு ஏதாவது கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாள். முப்பது நாளுமே நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க ஈரோட்டில். ஈரோட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். ஈரோட்டில் இருக்க யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸ் ரிலேட்டடாக ஒரு சில இமேஜஸ் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களோட தொழிலை வந்து அமைச்சு இது பண்ணுறதுக்கு all the best. Thank you all. Thanks for வாட்சிங்.